தமிழ் ஹீரோஸ்களுக்கு முதல் 300 கோடி கிடைத்த திரைப்படம் எது அப்படிங்கிற பட்டியல் வந்து வெளியாயிருந்தது. அந்த பட்டியலில் வந்து கடைசியாக இப்போது சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படம் ஆட் ஆகிருக்கு. அமரன் திரைப்படம் வந்து 300 கோடி கலெக்ட் பண்ணி 300 கோடி கிளப்பில் சிவகார்த்திகேயனும் இணைஞ்சிருக்காரு. இந்த படம் வந்து 2024 வெளியாகிருக்கு. விஜய்க்கு லியோ திரைப்படம் தான் முதல் 300 கோடி திரைப்படமாக இருக்குது. லியோ திரைப்படம் வந்து 2023 வெளியாகிருக்கு. கமல்ஹாசனுக்கு விக்ரம் திரைப்படம் தான் முதல் 300 கோடி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. விக்ரம் திரைப்படம் வந்து 2022 வெளியாச்சு. கடந்த 3 வருஷத்தில் கமல்ஹாசன், விஜய், சிவகார்த்திகேயன் இப்படி வந்து 300 கோடி படங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் superstar Rajinikanth அவர்கள் 2010 300 கோடி படம் கொடுத்துருக்காரு. எந்திரன் திரைப்படம். எந்திரன் திரைப்படம் தான் 2010 300 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போது வந்து டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, இப்போ டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஏறி இருக்குது. எந்திரன் 375 கோடி வசூல் பண்ணியிருக்குன்னா இப்போது நிலைமைக்கு பார்த்தோன்னா அது வந்து அந்த வசூலில் டபுள் ஆயிரும். இப்போ உள்ள படங்களோட வசூலே அந்தளவுக்கு வர்றதில்லை. அப்படி ஒரு சக்கப்போடு வசூலை 2010 கொடுத்துருக்காரு superstar Rajinikanth அவர்கள். அதனால தான் அவர் வந்து இன்றும் நம்பர் 1 இடத்துல இருக்கார். உலகமே அவரை சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுது.